ரோஹிணி தேட்டரில் இந்த படத்தை டீஷர்ட் போட்டாங்க. ஒரு மூணு நாலு தடவை போட்டிருப்பாங்க போல். ஆதிக்கு வந்திருக்கிறாரு. ஆதிக்கு கொண்டாடி தீர்த்துட்டாங்க. கடவுளே அஜித்து ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஆதிக்கே அஜித்தின் ஆதிக்கே அப்படின்னு அந்த பக்கம் ஒரு கோஷம். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் அதுதான் இருக்கு. ஒரு அஞ்சுக்கு அஞ்சு கே கேரக்டர் கெட்ட போகிறது. அஞ்சுமே நம்ம ஏதாவது பார்த்து தான் கதை கதை நமக்கு ஏதாவது கெஸ் பண்ண முடியுமாங்கிறது யோசிக்கிறதுக்கு முன்னே சல்லு சல்லு சல்லுன்னு போகுது. எடிட்டர் யாருன்னு தெரியல. ரொம்ப பிரில்லியண்டான ஒர்க்கு. என்னன்னா அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பேரழகன்னா அஜித் தான். அது என்ன கெட்ட போட்டாலும் மனுஷனுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது. அது டை அடித்தாலும் சரி, டை அடிக்காட்டியும் சரி, க்ளீன் ஷேவ் பண்ணாலும் சரி, உடம்பை ஏற்றுனாலும் சரி, உடம்பை இறக்குனாலும் சரி, அவ்வளோ ஒரு ஜிவி. ஜிவியை பொறுத்த வரைக்கும் மெலடி தான் பண்ணுவார் அப்படின்னு மெலடி கிங் அப்படின்னு போட்டுருக்காங்க. இந்த அந்த வந்த வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஜிவி இறங்கி அடிச்சு அவர் ஒரு பக்கம் தோ தோஷம் பண்ணியிருக்காரு. அதுக்கு தேவையான டயலாக் இதை வச்சா ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு கிளாப்ஸ் வரும் அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக வச்சுருக்காங்க. எந்த டீகோடிங்குமே இந்த படத்தில் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டான ஒரு படம்னா அந்த நீங்கள் வாலி அஜித் மாதிரி ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க, அப்புறம் ரெட் அஜித் மாதிரி ஒரு கேரக்டர், மங்காத்தா அஜித் மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த அஜித்துக்கு ஒரு வில்லன் இருப்பார்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு வில்லன் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு கதையை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ good bad ugly teaser வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெக்கார்டாக போயிட்டுருக்கு. ரெண்டாவது, இந்த படத்தினுடைய வில்லன் யாருன்னு ஒன்றும் ரிவீல் பண்ணல. மூணாவதாக இதில் வந்து ஷாலினி நடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது டீசருக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு சார் ஆடியன்ஸ்?
நேரு ரோஹிணி தேட்டரில் இந்த படத்தை டீஷர்ட் போட்டாங்க. ஒரு மூணு நாலு தடவை போட்டிருப்பாங்க போல். ஆதிக்கு வந்திருக்கிறாரு. ஆதிக்கு கொண்டாடி தீர்த்துட்டாங்க. கடவுளே அஜித்து ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஆதிக்கே அஜித்தின் ஆதிக்கே அப்படின்னு அந்த பக்கம் ஒரு கோஷம் போட்டு மதுரையை சேர்ந்த அஜித் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ரெண்டு பவுனு தங்க மோதிரத்தை கொண்டு வந்து ஆதிக்கு பிடிச்சி கையில் மாட்டி விட்டு நேற்று ஒரு பெரிய ஒரு ஒரு மூமெண்ட் நடந்துச்சு அது ரோஹிணி தேட்டரில். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் அதுதான் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி வியூஸ் அப்படி இது வரைக்கும் போயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு பதினெட்டு மணி நேரத்தில் நான் பேசிகிட்டு இருக்கிறது, பதினெட்டு மணி நேரத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கோடி வியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு கோடிங்கிறது ஒரு நாட்டில் மக்கள் தொகை, ஒரு சின்ன நாட்டினுடைய மக்கள் தொகை. அஞ்சு கோடி பேர் ஒரு டீசரை பார்த்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கும் போது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. டீசர் பார்த்தவொடனே எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. ரெண்டாவது ஓப்பனிங்லேயே வந்து ஒரு ரெட் டிராகன் அப்படின்னு ஒரு டைலாக் போடுறாங்க. அவர் போட்ட ரூல்ஸ் அவரே மீறிடுவார் அப்படிங்கிற ஜெயில் செட்டப்பு, அந்த அந்த வில்லனுடைய அந்த கெட்டப்பு, அது இல்லாமல் ஒரு அஞ்சுக்கு அஞ்சு கே கேரக்டர் கெட்ட போகிறது. அஞ்சுமே நம்ம ஏதாவது பார்த்து தான் கதை கதை நமக்கு ஏதாவது கெஸ் பண்ண முடியுமாங்கிறது யோசிக்கிறதுக்கு முன்னே சல்லு சல்லு சல்லுன்னு போகுது. எடிட்டர் யாருன்னு தெரியல. ரொம்ப பிரில்லியண்டான ஒர்க்கு. என்னன்னா கதையை நீங்கள் கெஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக வந்து இந்த சைன் போடுறத சொல்லுவாங்க. சைன் போடுறதுல உங்கள் பேர் தெரியக்கூடாதும்பாங்க, அதான் சைன். அந்த மாதிரி ட்ரெய்லரில் கதை தெரியக்கூடாது, அதான் பிரில்லியன்ட் ஒர்க்கு. அதை கரெக்டாக அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பேரழகன்னா அஜித் தான். அது என்ன கெட்டப் போட்டாலும் மனுஷனுக்கு அவ்வளோ அழகாக இருக்கார். அது டை அடித்தாலும் சரி, டை அடிக்காட்டியும் சரி, க்ளீன் ஷேவ் பண்ணாலும் சரி, உடம்பை ஏற்றுனாலும் சரி, உடம்பை இறக்குனாலும் சரி, அவ்வளோ ஒரு ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு ஹாலிவுட் ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு ஒரு ஆள் ஆர்டிஸ்ட்னா அது அஜித் தான். அது எந்த கெட்டப் அஞ்சு கெட்டப் காட்டுறாங்க, அந்த அஞ்சு கெட்டப் இரியா கொஞ்சம் ரசிக்கிறையா விடுங்கயானா அதுக்குள்ளே ஓடிடுது. அது அவ்வளோ ஃபாஸ்ட்டான ஒரு எடிட் கட்டு. ஜிவி ஜிவியை பொறுத்த வரைக்கும் மெலடி தான் பண்ணுவார் அப்படின்னு மெலடி கிங் அப்படின்னு போட்டுட்டாங்க. இந்த அந்த வந்தால் வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஜிவி இறங்கி அடிச்சு அவர் ஒரு பக்கம் தோ தோஷம் பண்ணியிருக்கிறாரு. எல்லாமே ஒரு ஒரு ஃபேன் பாய் சேர்ந்து ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும்? இந்த பக்கம் ஜிவி, இந்த பக்கம் ஆதிக் அப்படிங்கிறது விஷயம். ஆதிக்கே சொல்கிறார், அஜித்தை பார்த்து வியந்து அஜித் படத்துக்கு போஸ்ட் ஒட்டின ஒரு ரசிகர் வந்து அவரை வச்சு நான் டைரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கும்போது இந்த ரெஸ்பான்ஸ் எனக்கு உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது, இதாக இருக்குது. கண்டிப்பாக ரசிகர்களுக்கு இது திருப்திப்படுத்தக்கூடிய படமாக இருக்கும்னு ஆதிக்கும் சொன்னார். பார்க்கக்கூடியப்ப அது படமும் அது மாதிரி தான் இருக்குது.
இதில் அஜித் ஒரு டைலாக் ஒன்று பேசுகிறார் பார்த்தீங்களா, சில நேரங்கள்லாம் நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ செய்ய வேண்டியது இருக்குதுன்னு சொன்னது படத்துடைய ஸ்கிரிப்டா. ஏன்னா இப்படி அஜித்தை நம்ம பார்த்ததே கிடையாதுல்ல. எதெல்லாம் செய்ய மாட்டார் அஜித் நினச்சிட்டு இருந்தாங்களோ அதை இறங்கி செஞ்ச மாதிரி இருக்குல்ல.
இல்லை, அதனால் இந்த அது படத்துக்குள்ளான ஸ்கிரிப்ட் தான் அது. பர்சனலாக யாரும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு யாரை யாரையும் போட்டு இழுத்து விட்றாங்க. நேற்று அதை டீ கோட் பண்ணி அவரை சொன்னார், இவரை சொன்னார், அந்த கடையை காலி பண்ண சொன்னாருன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அது எதுவுமே கிடையாது. படத்தில் அந்த மாதிரியான ஒரு பில்டப் சீன்ஸ் இருக்குது. அதுக்கு தேவையான டயலாக் இதை வச்சா ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு கிளாப்ஸ் வரும் அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக வச்சுருக்காங்க. எந்த டீகோடிங்குமே இந்த படத்தில் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டான ஒரு படம் தான். இதில் அந்த அந்த நம்ம டீகோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்ததாக இந்த படத்தில் வந்து எல்லாரும் கேட்குற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஹீரோயின் திரிஷாவை எங்கேயுமே காட்டல. இவர் வந்து வேணும்னே கெஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே மறைச்ச மாதிரியே இருக்குல்ல சார்.
இல்லை, இது அஜித்தை மட்டும் காட்டக்கூடிய ஒரு டீசர் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இனி த்ரிஷாவுக்கு ஒரு டீஷர்ட் வரும், மற்ற மற்ற கேரக்டருக்கு ஒரு டீஷர்ட் வரும். வரிசையாக டீசர் படத்தினுடைய கிளிம்ஸ் வரிசையாக வரப்போகுது. இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த விஷயங்களை அதெல்லாம் ரிவீல் பண்ணுவாங்க.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஜித்தை வச்சு எப்படி இப்படி ஒரு பிளான் பண்ணார், அஜித் எதுக்காக இப்படி ஒத்துக்கிட்டாரு? வேற டேரக்டர் கேட்டால் ஒத்துருப்பாங்களா தெரியலையே தான் கேட்குறோம்.
இல்லை, ஒத்துக்கிட்டாருன்னா ஒரு கமர்ஷியல் படம் அவர்கிட்ட சொல்லியிருப்பாரு, ஒரு கமர்ஷியல் பக்கா கமர்ஷியல் படம் பண்ணுறேன், என்ன நம்பி எனக்கு கொடுங்கன்னு இருப்பார். அவர் நீ பண்ணுங்க அப்படின்ட்டார், அவ்வளோதான். இல்லை வேற ஒன்றும் கமர்ஷியல் படம்னு முடிவு பண்ணிட்டா அதில் என்ன இருக்குது, தலை எதுக்கு வாழை எது இருக்குது? கமர்ஷியல் படம் பண்ணுறோம், அதில் நம்ம என்னென்ன அம்சங்கள் தேவையோ என்னென்ன விஷயங்கள் தேவையோ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டார், அவ்வளோதான். அந்த படத்தில் ஒரு பாஸ் விட்டு ஒரு டைலாக் பேசியிருப்பார், அதை நீங்கள் ஃபுல் பண்ணிக்கணும். அஜித்துடைய கேரியரில் அந்த மாதிரி என்ன படங்கள்ல பண்ணவே மாட்டார். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க அப்படி இறங்கிட்டாங்க. இது ஒரு கமர்ஷியல் படம், எந்த லாஜிக்கும் கிடையாது. முழுக்க முழுக்க ஆடியன்ஸை என் என்கரேஜ் பண்ணக்கூடிய, ஆடியன்ஸை என்ஜாய் பண்ணக்கூடிய படம். அது நமக்கு எந்த லாஜிக் பார்க்கக்கூடாது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்றதான் அஜித்தோட இது.
அதே மாதிரி இந்த படத்தில் வந்து வில்லனா வந்து எஸ் ஜே சூர்யா தான் இருக்கிறாரு. இதை காட்டுறதுக்கு வந்து ரொம்ப சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இது உண்மைதானா?
இல்லை, எஸ் ஜே சூர்யாவும் இருக்கிறார். ஆனால் அது வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் ரிலீவ் ரிவீல் பண்ணுவாங்க.
ஏன்னா படத்துடைய வில்லன் தானே படத்தில் மெயினாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது வில்லனும் அஜித் மாதிரி தான் தெரிறாரு, ஹீரோவும் அஜித் மாதிரி தான் இருக்காரு. அதான் கேட்குறவங்க.
இல்லை, அஜித் மாதிரி இருக்காருன்னா அந்த நீங்கள் வாலி அஜித் மாதிரி ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க, அப்புறம் ரெட் அஜித் மாதிரி ஒரு கேரக்டர், மங்காத்தா அஜித் மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த அஜித்துக்கு ஒரு வில்லன் இருப்பார்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு வில்லன் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு கதையை வச்சு நம்ம எதையுமே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. இல்லாட்டி நம்ம நேரம் கதையை சொல்லியிருக்கலாம். விடாமுயற்சி பார்த்துட்டு நம்ம கதை சொன்னோம், வேட்டைன்னு பார்த்துட்டு ஒரு கதை சொன்னோம். அது இந்த நம்ம கெஸ் பண்ணவே முடியலையே, அந்த அளவுக்கு இருக்குது. எப்படியா இருந்தாலும் படத்தில் ஏதாவது நிறையா ட்விஸ்ட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இந்த படத்தில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க ஷாலினி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு சீன் வர்றாங்க அப்படின்றாங்க. சில பேர் வந்து ஷாலினி ரெஃபரன்ஸ் மாதிரி ஒன்று வைக்க போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரி இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரி இல்லை. அதுவும் பண்ணவும் மாட்டார். சினிமா வேறு, அவர் வந்து பர்சனல் லைஃப் வேறு, அதை கனெக்ட் ஆகவே மாட்டார். ஏன்னா அவருடைய சொந்த மச்சான் இருக்கக்கூடிய ரிச்சர்ட் ஏதாவது படத்தில் பயன்படுத்திருக்கிறாரா? அதனால் சினிமா கேரியர் வேறு. சினிமா சம்மந்தம் இல்லாட்டி அவர் மேனேஜரோ இல்லை சினிமா அவருடைய டேட் பார்க்குறதுக்கு யாரோ அவங்க வீட்டில் இருந்து ஃபேமிலியிலேருந்து யாரோ போட்டுருக்காங்க. எல்லா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சொந்தக்காரவங்க யாரோ போட்டுக்குவாங்க, இல்லாட்டி அவங்க மச்சான் வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் நடக்கும் சினிமாவில். அதனால் சினிமா வேறு, பர்சனல் லைஃப் வேறு. பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய யாரையுமே சினிமாவில் அவர் வந்து உள்ளே கொண்டு வர மாட்டார் அஜித். அதனால் இந்த இதில் இந்த வதந்திகள் தவறான வதந்தி, இது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஏப்ரல் பத்து அப்படிங்கிறத வந்து அவ்வளோ கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ண அடுத்த நிமிஷமே டீசர் வருதுன்னா அஜித்தும் டைரக்டரும் பிளான் பண்ணி பக்காவாக இறங்கிட்டாங்களா?
இல்லை, இப்போ எல்லாமே ஓடிடி தான். ஓடிடி தான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலையெல்லாம் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. ஆல்ரெடி அந்த படம் வந்து ஏப்ரலுங்கிறது அவங்க முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க. ஏப்ரல் வந்து லீவ் வருது, சம்மர் லீவ் வருது, கரெக்டாக ரெண்டு மாதம் படம் வந்து அப்படி ஸ்லோவாக அப்படி போயிட்டே இருக்கும், ரெண்டு மாதம் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல பிளான் பண்ணிட்டாங்க. ஓடிடியும் அது ஓகே சொல்லிச்சு. ஓடிடி தளம் வந்து முதல்ல வேணான்ற டேட் தள்ளி போடுங்க, விடாமுயற்சி இப்போ தான் போட்டிருக்கோம், அது கொஞ்சம் ஸ்ட்ரீமிங் ஆகி முடியட்டும், அதுக்கு பிறகு போடுவோம்னு அவங்க பிளான் பண்ணாங்க. பட் அது இல்லை. இப்போ அவங்க அதுவும் போட்டுக்கோங்கன்னு அவங்களும் பெர்மிஷன் கொடுத்த பிறகு அவங்க இறங்கிட்டாங்க, களத்தில் இறங்கிட்டாங்க.
இப்போ இந்த படம் பார்க்கும்போது குட் பேட் அக்லியை பார்க்கும்போது ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த டீசரை பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஆதி கூட சேர்ந்து அஜித் சார் இன்னொரு படமும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கொஸ்டின்லாம் நேற்றுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்க.
பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இம்மீடியட்டாக அவர் அஜித் பண்ணக்கூடிய படம் வந்து விஷ்ணுவர்த்தன் படம். விஷ்ணுவர்த்தன் இப்போ சமீபத்தில் போய் அவர் மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, கதை சொல்லியிருக்கிறாரு, கதையும் அவருக்கு பிடிச்சி போச்சு, டெவலப் பண்ணுற வேலையில் இருக்கிறாரு. ரெட் ஜெயண்ட் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இம்மீடியட்டாக அடுத்த அடுத்த படமாக குட் பேட் அக்லிக்கு அடுத்த படமாக விஷ்ணுவர்த்தன் படம் இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தடுத்து வந்து அதிக ஆதிக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அஜித் அஜித்துடைய குட் புக்கில் இருக்கிறார், அஜித்துடைய ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு. இந்த படமும் பெரிய அளவில் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் படம். அப்படிங்கும் அதே காம்பினேஷனில் அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டேரக்டர் ஹிட் ஆயிடுச்சு, அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா நாலு படம் பண்ணுவார்.
அது மாதிரி இவர் கூட சேர்ந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த படம் பண்ணுவாங்க. அடுத்த படம் இம்மீடியட்டாக அடுத்த படம் வந்து விஷ்ணுவர்த்தன் படம் தான்.
விஷ்ணுவர்தன் படம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க சரித்திர படம் அப்படின்ட்டு இருந்தாங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி.
ஒன்றா விஷ்ணுவர்த்தனே கதை ரெடி பண்ணலன்னா பேசியிருக்கிறாரு, ஒரு லைன் சொல்லியிருக்கிறாரு, அதை டெவலப் பண்ணுறாங்க.
இவருக்காக ஒருத்தர் வச்சு,
கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக இருக்கும்.
ஏன்னா அது வந்து சரித்திர படமாக இருக்குமா இல்லை கமர்ஷியல் படமாக இருக்குமான்றதுக்காக நம்ம கேட்கலாம்.
இல்லை, அது ரெண்டு பேர் தான் பேசியிருக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரட்டாக கதை வெளியிலாம் ஒன்றும் தெரியல. கண்டிப்பாக இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ரிவைல் வந்து படம் பண்ணுறாங்க, அது மட்டும் உண்மை, அது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து கதைகள் அடுத்தது வரக்கூடிய செய்திகளை வச்சு நம்ம அது பிறகு தெரியும்.
இந்த படத்தோடைய டீசரை பார்த்துட்டு அடுத்ததெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது ட்ரெய்லருக்கும் சிங்கிளும் எப்போ வரப்போகுது?
இது அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதம் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இன்னொரு ஒரு சிங்கிள் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படியே வரிசையாக வரும். இன்னும் வந்து உங்களுக்கு படம் வந்து மார்ச் ஏப்ரல் ஒன்று ஒரு ஒரு மாதம் நாற்பது நாள் தான் இருக்குது. இந்த நாற்பது நாளுக்குள்ள டெய்லி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி அடுத்தடுத்து இந்த இன்னொரு பத்து நாளில் இன்னொரு அப்டேட் எதிர்பார்க்கலாம்.
அப்போ படம் ரிலீஸ் ஆகிறது ஒரு பத்து நாள் முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிடுவாங்களோ?
பத்து நாளைக்கு முன்னாடியே வந்துடும். இந்த மாதம் கடைசியில் ட்ரெய்லர் வந்துடும்.
இந்த மாதம் கடைசியில் கன்ஃபார்மாக ட்ரெய்லர் வந்துடும்.
இந்த மாதம் கடைசியில் ட்ரெய்லர் கன்ஃபார்மாக இந்த மாதம் கடைசியில் வந்துடும்.
ஏன்னா ஆடியன்ஸ் பார்த்துட்டு இதுனா இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு இன்னும் பெரிய ட்ரெய்லர் வேணுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்களா? அதான்
எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போட்டோம்னா சஸ்பென்ஸ் போயிடும்ல. அது ஒன் பை ஒன்னாக அந்த டெம்ப்ட் ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து ஹீரோ ஒரு வில்லனுடைய ரிவீல் ஒன்று நடக்கும், த்ரிஷாவோட ரிவீல் நடக்கும், ஒன் பை ஒன்னாக நீ நடக்கும். வார வாரம் பத்து நாளைக்கு ஒருக்கா ஒன்று ஒன்று போட்டு பத்தாம் தேதி வரைக்கும் போவாங்க. இந்த மாதம் கடைசியில் கண்டிப்பாக ட்ரெய்லர் வந்து இந்த மாதம் கடைசியிலே
சார், இந்த படத்தில் எனக்கு ஹைலைட்டாக தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு கார் வருது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கார் வந்து வீலிங் பண்ணிகிட்டே போகிற மாதிரி, அதுவும் foreign car.
vintage car, Mark Antony car.
ஆ,
ஆக்சுவலாக அந்த கார் வந்து பிளேமோத்துன்னு சொல்லுவாங்க. அந்த கால அந்த காலகட்டங்களில் பிளேமோத் கார் பெரிய ஊரில் இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள் வந்து வச்சுருப்பாங்க, நீளமாக இருக்கும் அந்த காரை. அதை இப்போ இப்போ வந்து அந்த அந்த காரை இப்போ வந்து இந்த கல்யாண வீடுகளில் பயன்படுத்துகிறாங்க மாப்பிள்ளையை கூப்பிட்டு போகிறதுக்கு. இந்த சவுகார்பேட் சைட்லாம் போனீங்கன்னா ஒரு ஒரு ரெட் கலரில் நீட்டமாக டாப் இல்லாத கார் இருக்கும். அதை வாங்கி மாடிஃபை பண்ணி அது ஒரு விண்டேஜ் ஃபேண்டசிக்காக காட்டுறது தான். அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு அவருக்கு ஒரு சென்டிமெண்ட் என்னன்னு தெரியல, அதுக்கு அந்த படத்துலையும் காமிச்சிருந்தார். அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு கார் சீன் வைக்கணும் அப்படின்னு. அது நல்லா தான் இருந்துச்சு. அது ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது
அந்த நம்பர் பிளேட்டில் பார்த்தீங்களா ஏகே அப்படின்லாம் பார்த்து போட்டு வச்சுருந்தாங்க.
நம்பர் பிளேட்டில் மட்டுமா ஏகே இருந்துச்சு, எல்லாத்தையுமே ஏகே இருந்துச்சு. ஏகே இருந்துச்சு, எத்தனை ஸ்டார் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறப்ப ரசித்து ரசித்து பண்ணியிருக்காப்புல. அதெல்லாம் வந்து சும்மா சொல்லப்பட்டது
படத்தை வந்து சீக்கிரமாக இவர் முடிக்கிறதுக்கு காரணமே இவர் கூட இருக்கிறாங்க அப்பா பயங்கர சப்போர்ட்டுன்றாங்களே, அதுங்களா?
இல்லை. அவரும் பேசிக்காக வந்து ஒரு ட்ரெயினடான ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர். படம் பண்ணி படம் படம் பண்ண முடியாமல் நிறையா படங்களில் அசிஸ்டன்ட் டேரக்டர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணி கடைசியில் படம் பண்ண முடியல. அதற்கு பிறகு இவர் படம் பண்ண பிறகு இவருக்கு உதவியாக இருக்கிறார். போஸ்ட் ப்ரொடக்ஷனும் சரி, ஸ்கிரிப்ஷனும் சரி, ஒரு மூணு அனுபவம் இருக்குல்ல, அந்த அனுபவமும் அவருக்கு கை கொடுக்குது.
இப்போ இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தை வந்து ஸ்க்ரீனில் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டாவது பார்ட்டும் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்க.
இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை. இப்போ வரைக்கும் ரெண்டாவது பார்ட்லாம் கிடையாது.
ஆதிக் கூட சேர்ந்து அவர் படம் பண்ணுறார், அது ஒரு ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்டாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த பட இந்த அடுத்த படத்துக்கு அடுத்த படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த படம் வந்து ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறமா அஜித் வந்து கொஞ்ச நாளாக ஃபேமிலி ஹோம் சப்ஜெக்டாகவே போயிட்டு திடீர்னு இவ்வளோ கீழே இறங்கி ஒரு குத்துறா மாதிரியான ஒரு படம் பண்ணுறதுக்கு என்ன ரீசனாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரசிகரோட எதிர்பார்ப்பு தான். அவரும் சோசியல் மீடியா பார்ப்பாரா இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி வார்த்தைல அந்த மாதிரி பண்ணுங்க தலை அப்படின்னு எல்லாம் கமெண்ட் போட்டிருக்காங்க. ரெண்டாவது இப்போ ரீரிலீஸ் படங்கள் வந்து நிறையா போயிட்டு இருக்கு. ரீரிலீஸ் படத்துக்கு போகிறப்ப அப்போ இதை ரசிக்கிறாங்கல்ல. இப்போ இரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தீனாவையோ பில்லாவையோ மங்காத்தாவையோ வந்து மக்கள் வந்து திருப்பி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா? அவங்க எல்லாத்தையும் ஒரே படத்தில் கொண்டு வந்தா, எல்லா படத்தில் உள்ள கேரக்டரையும் ஒரு படத்தில் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி தான் இந்த படத்தை பண்ணுறாங்க. அப்போ அந்த பழைய வின்டேஜ் படங்களை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் தயாராக இருக்கிறாங்க. வின்டேஜ் படங்கள் என்ன படம், ஃபுல்லாகவே மாஸ் படம் தான், கமர்ஷியல் படம் தான். அந்த படத்தை இப்போ பார்த்தாலும் இப்போ ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்போ அப்படி ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்றது அதெல்லாம் இப்போ எல்லாமே ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு தானே.
அப்போ இனிமேல் வரக்கூடிய அஜித் படங்கள்லாம் இந்த மாதிரியே இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமா? ஏன்னா அவர் கொஞ்சம் திடீர்னு திடீர்னு டிஃப்ரெண்ட் கொடுப்பாரு, அதுக்காக கேட்குறேன் நான்.
இல்லை, அப்படி எல்லா படமும் அப்படி இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. இந்த படமும் அப்படி இருக்குது, அடுத்த படம் எப்படி போட்டு பண்ண போகிறாங்கிறது தெரியல.
அதில் என்ன திடீர்னு டார்லிங்ஸ் அப்படின்லாம் பேசியிருந்தார், அது ரசிகர்களை பார்த்தா.
ரசிகர்கள் அந்த கேரக்டரோட பேசுவார். அஜித் அஜித் அந்த மாதிரிலாம் பேசக்கூடிய நபர் கிடையாது. அது அந்த கேரக்டர் உள்ள ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கிறாரு.
ஏன்னா இதில் ரசிகர்களுக்காகவே படம் பண்ண வச்சுட்டார் இல்லையா, அதனால தான் நான் கேட்டேன் ஆதிக்கு.
இல்லை, அது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா சீனுமே ரசிகர்கள் நோக்கி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் நேரடியாக ஆடியன்ஸ் தான் பேசுகிறார், அந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. அது வந்து பிளான் பண்ணியே ட்ரெய்லரை தூக்கி வைக்கணும், வச்சா இது வந்து ஒரு ஒரு பேசு பொருளாக மாறும், கான்ட்ரவர்சியாக மாறும்னே பண்ணியிருக்கிறாரு. உண்மையில் அது வந்து ஒரு பிரில்லியண்டான ஒர்க் தானே. அது ரசிகர்கள் நேரம் அஜித்தே ரசிகர்கள் நேராக பேசினா எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஒரு பத்து சீன் இதே மாதிரியான பில்டப்பு, ஓப்பனிங், இன்ட்ரொடக்ஷனு, fight, ஒரு பஞ்சு, இந்த மாதிரியான ஒரு ஒரு பத்து சீன் படத்தில் இருந்துச்சுனாலே படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு சீன், இன்ட்ரோலுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு சீன் தேட்டருக்கு பிரித்து எடுத்துருவாங்க தேட்டரில். அதனால் அது கண்டிப்பாக பண்ணியிருப்பார். இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக வர்றதுக்கு எல்லா அம்சமும் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இந்த படத்தை ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்து முடிச்சிட்டாங்க போல இருக்கு சார் இது ஆக்சுவலாக.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா விடாமுயற்சி படத்தை வந்து பிப்ரவரி போன வருஷம் பிப்ரவரியோடய அவருக்கு முடிஞ்சுச்சு.
அதனால தான்
ஆனால் அது வந்து தள்ளி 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 போய் வந்து நின்ன பிறகு தான் வேறு வழியில் அந்த படம் நீங்கள் எப்போ வேணாலும் முடிங்க நான் ஆரம்பிக்கிறேன்ட்டு ஏப்ரலில் ஆரம்பிக்கப்பட்ட படம். போன வருஷம் ஏப்ரலில் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளேயே முடிக்கப்பட்ட படம் தான். அதனால் அஜித் அவருடைய லைனப் உள்ள படம் தான். ஆனால் பட் நம்ம சீக்கிரம் முடிச்ச மாதிரி தெரியுது. எப்பயும் ஆறு மாதத்துக்கு ஒரு படம் பண்ணுவார், வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுவார். அந்த லைனப்பில் உள்ள படம் தான் இது. பட் சேமல் டென்னிஸில் ஒரே நேரத்தில் போச்சு. விடாமுயற்சி நம்ம ரொம்ப நாள் பார்த்தோம், அதனால இந்த படம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி நமக்கு தெரியுது.
இன்னொன்று, இந்த படம் வந்து எந்தெந்த நாடுகளில் சார் இந்த படம் வந்து எடுத்துக்க, ஏன்னா வெளிநாடு சீனா எது இன்டோர் அவுட்டோர்னு தெரியல, ஆனால் நிறைய வெளிநாடுகள் இந்த படத்தை ஷூட் பண்ணாங்களாம் சொல்கிறாங்களே, அதுக்காக தான் சார் கேட்குறேன் நான்.
மேக்ஸிமம் வெளிநாடுக்கு லொக்கேஷன் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வரக்கூடிய தகவல்.
அப்படிங்களா?
ராமோஜி ராவில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டு போட்டு ராமோஜி ராவ் ஹைதராபாத் அந்த அங்கே சென்னை, இது ரெண்டு தான் மாறி மாறி எடுத்திருக்காங்க.
ஆ
வெளிநாடு காட்சிகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வரக்கூடிய தகவல்.
அஜித் வந்து நம்ம ஏர்போர்ட்டில் பார்த்த ஒரு அஜித் வேற மாதிரி இருக்காரு, திடீர்னு பார்த்தா நேற்று வேற ஒரு மாதிரி அஜித் இருக்காங்க. பல பேர் வந்து இதே மாதிரி தான் காட்ஃபாதர்னு அவரது ஒரு படம் ஒன்று இருந்தது, ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமே இருந்தது. அது வரைக்கும் ஆமாம், அதுக்கப்புறம் அதை கேலியும் கிண்டலுமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்கு பிறகு வரலாறுன்னு மாறிச்சு அது.
படம் வந்ததுக்கப்புறம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் எனக்கு இது தோணுது. அதுலேயும் நிறைய கெட்டப்பில் மிரட்டிட்டு போனாங்க.
இல்லை, அது அவ அஜித்தினுடைய கேரியர்லேயே அந்த படம் ஒரு முக்கியமான படம். அதில் ஒரு டான்ஸராக பண்ணியிருப்பார். டோட்டலாக அந்த இன்னொரு கேரக்டருக்கும் இதுக்கு வந்து பாடி லாங்குவேஜ், நடக்கிறது, பேசுறது எல்லாமே மாறி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, டான்ஸ் மாஸ்டர் சிவசங்கர் இருக்கார் இல்லையா, அவர் தான் ரெஃபரன்ஸ். அவரை வச்சு தான் அந்த அந்த சீன்ஸ் எடுத்திருக்காங்க. இவர் இவர் அது மாதிரி நடந்து காமிப்பாராம், அதே மாதிரி பேசி காமிப்பாராம். கே எஸ் ரவிக்குமார் படம் அந்த டேரக்டர் அது. அப்போ சிவசங்கரை வந்து படம் முழுக்க பயன்படுத்திருக்காங்க. எப்படி நீங்கள் நடப்பீங்க, எப்படி பேசுவீங்க அப்படின்னு அஜித் அதே மாதிரி அந்த படத்தில் பண்ணியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து ஃபைட் சீனில் இல்லை, ஆக்டிங் ஆக்டிங்கில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ண படம் வரலாறு. அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தப்போ ஒவ்வொரு கேரக்டருக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. டயலாகாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், உடம்பே மாறி இருக்கு. அப்படிங்கும்போது இந்த படத்தை ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காருன்னு தான் தோணுது.
மார்க் ஆண்டனி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படம் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரு வைப் இருக்கும். அது இவர் ஒரு ஸ்டைலாகவே வச்சு பண்ணுறாரா ஆதிக் ரவிச்சந்திரன்?
ஒவ்வொரு டேரக்டருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அது அந்த அந்த படத்துக்கு பண்ண வைப்பு வேற, இந்த படத்துக்கு பண்ணியிருக்கிறது வேற. பட் அதை இதை நம்ம கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு மாஸ் ஹீரோ வச்சு பண்ணுறாரு. அப்போ அவருக்கு என்னென்ன தேவைங்கிறத பண்ணியிருப்பார். அவருடைய ஸ்டைலாக இருந்தாலுமே அஜித்துக்கு பண்ண பண்ணுற படம் அஜித் ரசிகர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு தெரியும் இல்லையா, அதுதான் கண்டிப்பாக பண்ணியிருப்பார்.
ஏன்னா அவருக்கு நேர்கொண்ட பார்வையில் ரெண்டு பேர் சேர்ந்து நடித்தாங்க. அப்போ அவர் படம் கொடுக்குற வரைக்கும் இவர் பெருசாக ஹிட்டு கொடுக்கல. அப்புறம் எப்படி நம்பி இந்த படத்தை கொடுத்தாரு அஜித்?
அதான் அஜித், அதான் அஜித். ஒருத்தரை பிடிச்சிதான் கெஸ் பண்ணிட்டாருன்னா, சூர்யா எஸ் ஏ சூர்யாவை ஒரு உதவி இயக்குனராக இருக்கிறாரு. அவர் போய் கதை சொல்கிறாரு. அன்றைக்கி எஸ் ஏ சூர்யா பல இடங்களில் சொல்லியிருப்பார், நான் அன்றைக்கி உன்ன இன்ன நிலைமையை பார்த்தீங்கன்னா யாரும் என்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. ஒரு கிழிஞ்சி போன சட்டை, அதில் ஒரு பின்னு போட்டிருப்பேன், ஒரு ஒரு செருப்பு போட்டிருப்பேன், அந்த செருப்பும் கிழிஞ்சு போயிருக்கும். என்னை பார்த்து யாரும் வந்து பக்கத்தில் கூட நின்று பேசுகிற கூட தயங்குவாங்க. அப்படி உள்ள நிலைமையில என் மேலே தோளில் கை போட்டு இவர் தான் டேரக்டரு அப்படின்னு கெஸ் பண்ணுறாருல, கதையை கெஸ் பண்ணி அன்றைக்கி அதுக்கு பிறகு சொன்னார். எனக்கு நல்லா தெரியும், வாலி ரிலீஸ் ஆனதுன்னா முத முதல்ல ஒரு சாண்ட்ரோ கார் வாங்கி கொடுத்தாரு. இந்த இங்கே பக்கத்தில் டீனர்லாம் எஸ் ஏ சூர்யா ஆஃபீஸ், அந்த அந்த கார் வாங்கிட்டு ஓட்ட தெரியாது அவருக்கு, ஆனால் கார் வாங்கி கொடுத்தாரு. ஷூ போட்டுட்டார், ஷூவை கையில் எடுத்துக்கிட்டு அந்த காரை ஒரு பக்கம் ஓட்டிட்டு தத்து தான் எல்லாருமே அஜித் தான் வாங்கி கொடுத்தாரு. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பைக் வாங்கி கொடுத்தாரு, படம் ஆரம்பித்த பிறகு ஒரு சாண்ட்ரோ கார் வாங்கி கொடுத்தாரு. அது மாதிரி கெஸ் பண்ணிடுவார். ஒரு கதை சொல்கிறாரு, இவங்கள்ட்ட பொட்டன்ஷியல் இருக்குது, இவங்களை வச்சு நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது. வாலி தானே ஒரு பெரிய ஹிட் அவருடைய லைஃப் கரியரில் முக்கியமான படங்கள்ல ஒரு படம்.
ஸோ அதனால தான் வந்து அஜித் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். ஹிட்டெல்லாம் தாண்டி அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பிடிச்சிருந்தா ஓகே அந்த மாதிரி வச்சு.
கண்டிப்பாக பண்ணுவார். அது அதனால தான் அந்த லைனப்பில் தான் சிவாவும் இருக்கிறார். வெற்றி தோல்வியை தாண்டி ஒருத்தவங்களை நம்பிட்டார் அப்படின்னா அவங்களை கண்டிப்பாக கை தூக்கி விடுறதுல அஜித் வந்து சொல்வார், நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம பார்த்துக்கிட்டா மேலே இருக்கிறவர் ஆண்டவன் நம்மளை பார்த்துக்கிறோங்கிற பாலிசியை அவரே கடைபிடிச்சிட்டு இருக்காரு.
ஏன்னா இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அவங்க படம் ஓடினா ஹீரோக்கள் வந்து அவங்க கூட இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஓடிடுவாங்க. எவ்வளோ பெரிய ஃப்ரெண்டாக இருந்தாலும் விட்டுட்டு ஓடிடுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாப் ஆன சிவாவையும் கூப்பிட்டு கவலைப்படாதீங்க ஒரு படம் பண்ணுறாருன்றல, அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம், இதெல்லாம் அது சிலருக்கு பர்சனலான ஒரு கேரக்டர். வெற்றி தோல்வியெல்லாம் சா தாண்டி நம்ம நம்ம ஃப்ரெண்டு நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டாரு, இன்னைக்கு ஒரு சிக்கல் இருக்கிறாரு, விட்டு போகக்கூடாது, இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். இது அஜித் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறார். அஜித் மாதிரி இன்னொரு நபர் இருக்கார் தமிழ் சினிமாவில், அது எஸ்டிஆர். அதனால நம்ம சொல்லி ஆகணும் என்னென்னா, தேசிக பெரியசாமி கிட்டத்தட்ட நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனால் அந்த படத்தை வந்து ரெண்டு வருஷம் ஆரம்பிக்கப்பட்ட படம் ரெண்டு வருஷமாக அவரை டேக்கர் பண்ணிக்கிறார் சிம்பு. ஆனால் அவருக்கு நினைச்சாருன்னா அவர் வேற ஒரு டேரக்டர் ஹீரோ வச்சு வேற படம் பண்ணி போயிடலாம். ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனால் இவருடைய இதுக்காக அவரும் கட்டுப்பட்டு போய் உட்காந்துருக்காரு. இவரும் அதுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவரே சொந்தமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் மாரிமுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி புக் பண்ணி வச்சிருக்காரு எஸ்டிஆர். அடுத்து பார்க்கிங் படம் டேரக்டர் அந்த ராம்குமார் படம், அவரே வந்து படம் ரிலீஸ் ஆனோடனே அவரை புக் பண்ணி வச்சிருக்காரு. இன்னொரு புதுமுக இயக்குனரை கமிட் பண்ணி கூட வச்சிருக்காரு. இது வெற்றி தோல்வி எல்லாத்தையும் தாண்டி அவங்கள வந்து ஒரு ஒரு பாண்டிங்கில் அண்டர்ஸ்டாண்ட், அதெல்லாம் சில பேருக்கு இயற்கையாக வரும். அது அஜித், இந்த மாதிரி எஸ்டிஆர், சில நடிகர்கள் அந்த மாதிரி ரஜினிகாந்த் பண்ணியிருப்பாரு. நம்ம பீஸ்ட் கொடுத்துட்டு வந்தார், ஏன் இவரை வச்சு பண்ணுறாங்க அவ்வளோதான், ஏன் இன்னொரு தோல்வி படம் கொடுக்க போகிறாரா அப்படின்னு, இல்லை இல்லை நெல்சன் பண்ணுவாருன்னு சொல்லி நெல்சன் மேலே நம்பிக்கை வச்சு கூட வச்சுட்டார்ல. அது சில பேருடைய அந்த அனுபவம், பக்குவம், நடந்து கொள்ளக்கூடிய விதம், அதெல்லாம் சேர்ந்து வர்றதான்.
ஓகே சார், நம்ம இதை பற்றி நிறைய பேசிட்டோம். பட் அடுத்தடுத்து என்ன அப்டேட் வரப்போகுதுங்கிறத அடுத்த வீடியோ பார்க்கலாம் சார். நன்றி.